குடைக்குள்ள நீங்க கொண்டு வந்தது தவறு என்று முதன் முதலாக தெரிவித்து அண்ணாமலை அவர்களும் மாநில துணைத் தலைவர் எங்களுடைய நெல்லை மாவட்டத்துடைய நெல்லை எம்எல்ஏ திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு உறுதிமொழியை கொடுத்து விட்டு போனார்கள். நாம போல அவங்களாக நம்முடைய சமுதாயத்தை தேடி வந்து விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் இவ்வளவு பின்விளைவுகள் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. அதை பாரத பிரதமர் அவர்களிடத்தில் நாங்கள் முறையிட்டு இதற்கான ஒரு தீர்வை கண்டு தருகிறேன் என்று உறுதியோடு சொல்லிவிட்டு போனதை நம்பி அதன் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்காமல் நின்றதால் இந்த பிரச்சனை நிர்மலா சீதாராமன் வகையிலே புது வடிவம் பெற்று விட்டதற்காக மீண்டும் அவருக்கு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன வகையான தொழிலே? பதினெட்டு வகையான தொழில். நாங்கள் எல்லாம் விஸ்வகர்மா என்ற ஒரு வர்ணனை வைத்திருக்கிறோம். இந்த வர்ணனை கீழே இந்தந்த தொழில்கள்லாம் வருது. ஒரு கையில ஒரு வெப்பன், ஒரு வெப்பன், ஒரு பிரிக் வச்சு செய்யற தொழிலாளிகள் எல்லாம் விஸ்வகர்மாக்கள். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இந்த விஸ்வகர்மா என்ற அடையாளத்தை பறிக்க மத்திய அரசு முயற்சிக்கிறது. நாம் தற்போது முழித்துக் கொண்டோம், விழித்துக் கொண்டோம். கலை உலகம் இந்தியா எங்கும் கலாச்சார சின்னம். இந்தியாவே கலாச்சார சின்னம். கலாச்சார சின்னம் என்னது? இங்கு கட்டப்பட்டிருக்கின்ற கோயில்களும் நினைவு சின்னங்களும் புராதன சின்னங்களும் கலை சின்னங்கள். இந்தியாவுடைய கலை சின்னங்கள், கலை பொசிகள் யாரால் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இங்கே மறை மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு என்ன சொல்வாங்க தெரியுமா? தமிழனின் கலைக்களஞ்சியம், தமிழனின் கலை கலைத்திறமை. மிகப்பெரிய தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் தமிழனின் கலைக்களஞ்சியம் இல்லடா, அது கம்மாளனின் கலைக்களஞ்சியம். இந்தியாவில் கட்டப்பட்டிருக்கின்ற கோயில்கள் இந்தியர்களின் கலாச்சார சின்னம். இந்தியா இந்தியர்களின் கலைச்சின்னம். இந்தியாவில் இந்தியர்களில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய, இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய விஸ்வகர்மாக்களால் உருவாக்கப்பட்ட கலை சின்னங்கள் அதெல்லாம். இந்த பாரதத்தினுடைய பெருமை நம்முடைய விஸ்வகர்மா கலாச்சாரத்தில் இருக்கிறது என்பதை மத்திய அரசுக்கு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்லப்பட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அப்ப இதற்கு முடிவுலாம் என்ன? நம்முடைய அனைவர் கையிலும் விஸ்வகர்மா என்ற சாதி சான்றிதழ் இருக்கிறது. மத்திய அரசு வெளியிட்டுள்ள கெசட்டில் விஸ்வகர்மா என்ற ஒரு சாதி வர்ணனை இருக்கிறது. இந்த அடையாளத்தை எப்படி நொறுக்குவது? இந்த கலாச்சார சின்னங்களுக்கு உரிமை கொண்டாட வருகிறார்கள் இந்த விஸ்வகர்மாக்கள், இவர்களை அழிக்கக்கூடிய வழி என்ன என்பதை யோசித்து பார்த்தோமானால் அதற்கு ஒரே வழி இவர்களுடைய அடையாளத்தை அழிப்பது. இந்த விஸ்வகர்மா என்ற அடையாளத்தை அழிக்க நீங்கள் துணிந்து விட்டால் அதை காப்பாற்றிக் கொள்ள நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வதற்கு நாங்களும் துணிந்து விட்டோம் என்பதை இந்த நேரத்தில் மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அடையாளத்தை காக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? போராடணும், இல்லைன்னா தட்டி பறிக்கணும். அதற்குண்டான வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய கால சூழ்நிலைகள் கழிந்து விட்டது. ஏற்கனவே சென்ற முறை ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து பேசிட்டு இருக்கும்போது கூட சொல்லியிருந்தேன், இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தால எந்த விதமான பிரச்சனையும் நிறைய பிரச்சனைகள் வருது. அது நீதிமன்றம் மூலமா அதை சரி செய்து கொடுத்து ஒரு வாக்குறுதி கொடுத்த அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த பதினெட்டு வகையான தொழில்கள் கீழே நீங்க வரல, நீங்கள் ஒரு வழக்கறிஞர், அதனால இந்த வழக்கை எப்படி நீங்க தாக்கல் செய்ய முடியும்னு சொல்லி திருப்பி போட்டிருக்கு. இதை மீண்டும் எடுத்து மாவட்டத்திற்கு இருவர் வீதம் மனுதாரர்களாக சேர்த்து முப்பத்தெட்டு மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு இரண்டு தலைவர்களை இந்த மனுதாரர்களாக சேர்த்து மீண்டும் ஒரு ரிட் பெட்டிஷன், அதாவது நீதி பேராணை மனுவை தாக்கல் செய்வதற்கு எடுத்த முயற்சியை எடுத்து வருகிறோம். மிக விரைவில் எல்லா மாவட்டத்தினுடைய முக்கிய தலைவர்கள் இருவர்கள் இருவர்களுடைய சாதி சான்றிதழ், மத்திய அரசு கொடுத்த ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான சாதி சான்றிதழ்களையும் இணைத்து மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு நீதி பேராணை மனுவை தாக்கல் செய்து இதற்கு நிச்சயம் தடை வாங்குவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் எழுச்சியான போராட்டத்திற்கு நீங்கள் மசியவில்லை என்றால் நீதித்துறை மூலமாக, நீதி பரிபாலனம் மூலமாக இந்த திட்டத்திற்கு நிச்சயம் நாங்கள் தடை வாங்குவோம், வென்று காட்டுவோம். ஆர்ப்பாட்டம், நீதித்துறை இரண்டிலும் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. மக்கள் சக்தி மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. மக்கள் சக்தி மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம், ஆனால் மக்கள் சக்தி மீது எங்களுக்கு நிறைய நம்பிக்கைகள் இருக்கிறது. நிச்சயம் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம். வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
மிக சிறப்பு அண்ணா, நன்றி. சிறப்பான எழுச்சி உரை அண்ணன் ஆறுமுகராஜ் அவர்களும் அன்பு சகோதரர் அண்ணன் ஜம்புகேஸ்வரன் அவர்களும் நமது சமுதாயம் கோவையில் எந்த ஒரு இடைஞ்சல் பட்டாலும் உடனே வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒரு நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த கோயம்புத்தூர் எத்தனை பேர் விஸ்வகர்மா பிறந்திருக்காங்க, அவங்க வரமாட்டாங்க.
எத்தனை பேர் நம்ம சங்கம் வச்சிருக்கோம்? சங்கத்துக்கு நூறு பேர் வந்தா இன்னைக்கு இந்த ஏரியா தாங்குமா? ஏன் இப்படி உணர்வு இல்லாம இருக்கணும்? நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களே தயவு செய்து நீங்க உணர்வோட வாங்க. நம்ம சங்கம் வந்து கோயம்புத்தூர் முப்பது சங்கம் இருக்கு, ஆளுக்கு நூறு பேர் சேர்ந்தோம்னா இந்த அம்மா வந்து நாளைக்கே மறுப்பறிக்கை தெரிவிச்சிருவாங்க. இன்னைக்கு கம்மியான கூட்டம், இன்னைக்கு வந்தவங்க உணர்வு பூர்வமா வந்திருக்காங்க, மற்றவங்களும் கோச்சுக்கிறாங்க. உணர்வு பூர்வமா வரணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது
இன்னொரு செய்தியை சொல்லிடுறேன். அதாவது இந்த விவகாரத்தை பாராளுமன்றத்திலே எழுப்புவதற்காக திரு அகிலேஷ்குமார் யாதவ் தலைமையிலான முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களிடம் அந்த அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து அதுக்குண்டான செயல் வடிவங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர் திரு அகிலேஷ்குமார் யாதவ் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் விரைவில் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எழுப்புவார்கள் என்பதை ஒரு தகவல்களாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி.
தீர்மானத்தை நமது மாநில செயலாளர் வை இளங்கோ அவர்கள் வாசிப்பார்கள்.